இதை காலில் விழுதுன்னு சொல்றாங்க இல்லையா அது வந்து முதல்ல நம்ம வந்து மூணு பேர் காலில் விழுறோம் கடவுள் தாய் தந்தை கடவுள் உயிர் உயிர் கொடுத்த உயிர் கொடுத்த உயிர் கொடுத்த கடவுள் தாய் தந்தை அந்த உயிருக்கு உயிர் ஊட்டி சாப்பாடு ஊட்டி இந்த உடம்பை கொடுத்த தாய் தந்தை இந்த உடம்புல தான் நம்ம எல்லா சுகங்களும் எல்லாமே நம்ம வந்து அனுபவிக்கிறோம் இந்த உடம்பு இல்லைன்னா எதுவுமே கிடையாது அந்த குடுத்த தாய் தந்தை அதுக்கப்புறம் பெரியவங்க கால்ல வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க சொல்லுவாங்க வாழ்க்கைங்கிற பாதை பெரிய கஷ்டங்கள் துன்பங்கள் சோகங்கள் சோதனைகள் நிறைஞ்ச பாதை அது அந்த பாதையில அந்த பாதங்கள் நடந்து வந்திருக்கு அது கடந்திருக்கு நீனும் அந்த பாதை நடக்க போற அதுல ஆசீர்வாதம் வாங்கு அப்படிங்கிறது பெரியவங்க காலை விழு பணம் பேரு புகழு அதிகாரம் இவங்க இருக்கிறவங்க காலையில் அவசியம் இல்ல